உங்கள் நெகட்டிவான மைண்ட் செட் நியூட்ரல் ஸ்டேட்டுக்கு இமீடியட்டாக வந்துடும். எவ்வளோ நேரம் சார் ஆகும் அப்படின்னா ஜஸ்ட் 24 ஹவர்ஸ் அதிகபட்சம் போதும். நீங்கள் இதை செயல்படுத்தி பாருங்கள். ஒன்றா லிசன் பண்ணுங்கள், என்னென்ன எண்ணங்கள் வருதோ அப்படியே ஆடியன்ஸாக நின்று கவனிங்க. ரெண்டாவது விஷயம், ஒரு நோட் எடுத்து என்னென்ன எண்ணங்கள் வருதோ எழுத ஆரம்பிங்க. மூணாவது, அன்பு தியானம் பண்ணுங்கள். சூப்பராக அந்த நெகட்டிவ் மைண்ட் செட்லேருந்து ஒரு நியூட்ரல் ஸ்டேட்டுக்கு ஜஸ்ட் 24 ஹவர்ஸில் நீங்கள் வந்துடலாம். இப்போ நான் நியூட்ரல் ஸ்டேட்டில் வந்துட்டேன் சார், இப்போ நான் எப்படி சார் பாசிட்டிவ் ஸ்டேட்டுக்கு போகிறது? ஏன்னா அந்த பாசிட்டிவ் ஸ்டேட்லேருந்து கேட்டால் தான் நம்ம தேவைகள் 100% நடந்தே தீரும். அதுக்கு ரெண்டே ஸ்டெப்புங்க. First step gratitude. கிராட்டிடியூட்னா என்னங்க? நன்றியுணர்வு. நம்ம வாழ்க்கையில் கிடைச்ச பணம், பொருள், நபருக்கு நன்றி சொல்லுங்கள். நியூட்ரல் ஸ்டேட்லேருந்து நீங்கள் கிராட்டிடியூடாக அஃபர்மேஷன் போட்டிங்கன்னா 100% உங்கள் மனசு பாசிட்டிவாக தான் இருக்கும். என்ன கேட்குறீங்களோ நடந்தே தீரும். அந்த கதை ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன கேட்டாலும் கிடைச்சது இல்லைங்க. அவனுக்கு காற்று கிடைச்சது, உணவு கிடைச்சது, தூக்கம் கிடைச்சது, பணியாளர்கள் கிடைச்சாங்க. அன்பு வணக்கம். ஒரு சூப்பரான தலைப்பை நம்ம விவாதிக்கலாங்க. அதாவதுங்க, நம்ம வாழ்க்கை பயணத்தில் பார்த்தீங்கன்னா நேர்மறையான எண்ணங்கள், அதாவது பாசிட்டிவான மைண்ட் செட்டில் நம்ம மனசு இருந்ததுன்னா 100% நம்ம தேவைகள்லாம் சூப்பராக நடக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஆனாலும் நம்மளை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகள், பிரச்சனைகள்னால நம்ம எப்படி நெகட்டிவ்லேயே இருக்கோம், ஓவர் திங்கிங்லேயே இருக்கோம். எப்படி அந்த பாசிட்டிவாக மாற்றுறது அப்படிங்கிற மனநிலையில் நம்ம இல்லை. நம்மளும் ப்ரேயர் பண்ணுறோம், லா ஆஃப் அட்ராக்ஷன் தெரியுது, சீக்ரெட் தெரியுது, பிரார்த்தனை செய்கிறோம், இறைவன் கிட்ட வழிபடுறோம், நமக்கு மேலே இருக்கிற சக்தி கிட்ட கேட்குறோம். சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு நடக்குது, பெரிய விஷயங்கள் எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோனுடைய முடிவில் எப்படி உங்களோட நெகட்டிவான ஓவர் திங்கிங்கான அந்த மைண்ட் செட்டை பாசிட்டிவ் மைண்ட் செட்டுக்கு எப்படி மாற்றலாம் அப்படிங்கிற ஒரு 3 விதமான டெக்னிக் ப்ராக்டிஸ் நான் சொல்லியிருக்கேன். அற்புதமாக செயல்படுத்துங்க. 100% தட்டி தூக்கலாம் உங்கள் தேவைகளை. நமக்கு மேலே இருக்கிற சக்தி, இந்த பிரபஞ்சம் அல்லது நீங்கள் நினைக்கிற கடவுள் பிரார்த்தனை மூலமாக சூப்பராக கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. ஒரு சின்ன கதை. ஒரு இளைஞன் ஒரு காட்டு பகுதியில் போகிறான். ரொம்ப டயர்டாக இருக்குது. ஒரு மரத்துக்கீழே நிற்கிறான். நிற்கும் பொழுது ஆஹா, காற்றடிச்சதுன்னா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிறான். உடனே காற்று தென்றலாக வீசுது. ரொம்ப சந்தோஷமாக இருக்கான். லைட்டாக பசிக்கிற மாதிரி இருக்குது. நல்ல உணவு கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறான். உடனே ஒரு அற்புதமான அறுசுவை உணவு கிடைக்குது. திருப்தியாக சாப்பிட்றான். பிரியாணி சாப்பிட்டான். அப்படியே கொஞ்சம் படுத்தா நல்லா இருக்குமே, ஒரு கட்டிலும் மெத்தையும் இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறான். உடனே ஒரு கட்டிலும் மெத்தையும் முன்னால் அந்த மரத்துக்கு கீழே வருது. அற்புதமாக தூங்குறான். தூங்கும் பொழுது நினைக்கிறான், கை கால்லாம் வலிக்குதே, யாராவது நமக்கு கை கால்லாம் அமுக்கி விட்டால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிறான். உடனே பணிப்பெண்கள் அங்கே வராங்க, கை கால்லாம் அமுக்கி விடுறாங்க. அப்படியே 2 மணி நேரம் நல்ல நித்திரை, நல்லா தூங்கிட்டு அப்படி எந்திரிச்சு பார்க்குறான். அப்படியே காட்டில் உட்காந்துருக்கான், பெட்டில் உட்காந்துருக்கான். அப்பா அவன் மனசில் தோணுது, சிங்கம் வந்து நம்மளை கொன்னுட்டா என்ன சார் இது அப்படின்னு யோசனை பண்ணுறான். உடனே ஒரு சிங்கம் வருது, வந்து அவனை கொன்னுடுச்சு. கதை முடிஞ்சுது. இந்த கதையில் என்ன நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். இந்த கதையிலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோம்? அதாவதுங்க, இந்த இறைவன் நமக்கு மேலே இருக்கிற சக்தி, பிரபஞ்சம் படைக்கும் பொழுதே மனிதர்களுக்குன்னு ஒரு சக்தியை படைச்சிருக்கு. மனசு அப்படிங்கிற ஒரு சக்தியை படைச்சிருக்கு. அந்த மனசில் நீங்கள் எதை கேட்குறீங்களோ 100% உங்களுக்கு கிடைக்கும். எப்போ தெரியுங்களா கிடைக்கும்? மனசில் ஒரு பயமோ பதட்டமோ வேதனையோ துக்கமோ இல்லாமல் இருக்கிற சூழ்நிலையில் உங்கள் தேவைகளை, அதுக்கு தான் என்ன சொல்கிறது, பாசிட்டிவ் மைண்ட் செட்டோட நீங்கள் எதை கேட்குறீங்களோ 100% கிடைக்கும். இன்கேஸ் நீங்கள் நெகட்டிவ் மைண்ட் செட் இருந்தீங்கன்னா என்ன கேட்குறீங்களோ அது கிடைச்சிரும். இப்போ புரியுதுங்களா? நம்ம நெகட்டிவ் மைண்ட் செட்லேருந்து என்ன கேட்டாலும் அதே சூழ்நிலைகள் நம்மளை சுற்றி பின்னிட்டே இருக்கும். அந்த நெகட்டிவான சூழ்நிலைகள் தான் எல்லா சூழ்நிலையிலும் நம்மளை சுற்றி சுற்றி அடிச்சுக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கதை உணர்த்துது. இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, அந்த நெகட்டிவான சூழ்நிலைகள் இல்லாமல் பாசிட்டிவான சூழ்நிலைகள் இருந்ததுன்னா நம்ம மனசில் அந்த பயம், பதட்டம், ஒரு போராட்டம் இருக்காது. அந்த ஸ்டேட்டுக்கு வரணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா பாசிட்டிவான மைண்ட் செட்டில் இருக்கணும். அதுக்கு நம்ம என்ன செய்யலாம், அந்த 3 டெக்னிக்ஸ் என்னங்கிறத பார்க்கலாங்க. இந்த 3 டெக்னிக் பார்க்கறதுக்கு முன்னால் ஒரு சின்ன ஒரு சேஞ்சுங்க. அதாவது நம்ம ஒரு நெகட்டிவான மைண்ட் செட்டில் இருக்கிறோம், இல்லை ஓவர் திங்கிங்கில் இருக்கோம், எது நினச்சாலும் நெகட்டிவாகவே நமக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க மேலே ஒரு இம்ப்ரெஷன் இருந்துக்கிட்டே இருக்குங்கும் பொழுது உடனே நம்ம பாசிட்டிவான மைண்ட் செட்டுக்கு மாற்றுறோம் அப்படின்னா அது முடியாதுங்க. ஏன்னா அப்படியே பழகிட்டோம், ஒரு 5 வருஷம் 10 வருஷம் அப்படின்னு பழகுனதுனால இமீடியட்டாக பாசிட்டிவ் மைண்ட் செட்டுக்கு மாற்ற முடியாது. அதுக்கு நடுவில் ஒரு நியூட்ரல் ஸ்டேட் அப்படின்னு ஒன்று இருக்குது, நியூட்ரல் மைண்ட் செட் ஸ்டேட்னு இருக்குது. அதுக்கு நம்ம மாற்றலாம். அதுக்கு ஒரு 3 டெக்னிக் சொல்கிறேன். இந்த 3 டெக்னிக்கில் ஏதாவது ஒரு டெக்னிக் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணால் போதும், இந்த நெகட்டிவ் மைண்ட் செட்லேருந்து ஓவர் திங்கிங்லேருந்து ஒரு நியூட்ரல் மைண்ட் செட்டுக்கு வந்துடுவீங்க. அங்கேருந்து ஒரு 2 ஸ்டெப் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஈஸியாக பாசிட்டிவ் ஸ்டேட்டுக்கு வந்துடலாம். அந்த பாசிட்டிவ் ஸ்டேட்டுக்கு வந்துட்டிங்கன்னா என்ன தேவைகள்னு கேட்குறீங்களோ 100% தட்டி தூக்கலாம். இவ்வளோதாங்க கான்செப்ட். ஃபஸ்ட்டு ஒரு 3 டெக்னிக் சொல்கிறேன். இந்த 3 டெக்னிக்கில் எது உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கோ இதை செயல்படுத்துங்க. செயல்படுத்திங்கன்னா அந்த நியூட்ரல் ஸ்டேட், நடுநிலையான மனநிலைக்கு நம்ம வந்துடலாம் நெகட்டிவ்லேருந்து. ஃபஸ்ட்டு ஸ்டெப், அதாவதுங்க ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, நம்ம மனசு அப்படின்னு சொன்னிங்கன்னா எண்ணங்கள் வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். நார்மலாக ஒரு மனசு அப்படின்னு சொன்னால் ஒரு மனிதனுக்கு ஒரு நாளைக்கு 60,000 எண்ணங்கள் வரும். அது இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஜென்சி கிட்ஸ்ன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இசட் ஜெனரேஷன்ஸ், இசட் தலைமுறைகள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த இசட் தலைமுறைகள் அப்படின்னு சொன்னால் அவங்களோட ஆப்ரேஷன்ஸ்லாம் எப்படி தெரியுங்களா இருக்கும்? ஒரு டெக்னாலஜி ஹை பேஸ்டாக இருப்பாங்க.
டிஜிட்டல் வேர்ல்டில் தான் இருப்பாங்க, டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட்டோடு தான் இருப்பாங்க, செல்ஃபோனு, லேப்டாப்பு இந்த மாதிரி மீடியாவோடவே கோஆர்டினேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. 100% இவங்களுக்கு 60,000 எண்ணங்களை விட அதிகமாக வரும், நெகட்டிவாக தான் வரும். இந்த 1995லேருந்து இந்த 2009க்குள்ளே பிறந்தவங்க தான் ஜென்சி கிட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இவங்களுக்கு இந்த மாதிரி எண்ணங்கள் தான் அதிகமாக வரும். அதுவும் நெகட்டிவ் எண்ணங்கள் ரொம்ப அதிகமாக வருது. ஓகேங்களா? அப்போது நீங்கள் என்ன செய்யணுன்னா, ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, வர எண்ணங்களை அப்படியே சினிமா பார்க்குற மாதிரி ஒரு ஆடியன்ஸாக மாறிடுங்க. இதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட். என்ன எண்ணங்கள் வேணால் வரட்டுங்க, நீங்கள் ஜஸ்ட் ஆடியன்ஸாக பார்த்துட்டு அப்புறம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேடிக்கை பாருங்கள். ஒரு சினிமா எப்படி பார்ப்பீங்க? ஸோ ஃபஸ்ட்டு மெத்தட், வர எண்ணங்களை சும்மா வேடிக்கை பாருங்கள். ஒரு ஆடியன்ஸாக நின்று வேடிக்கை பாருங்கள். எந்த அதை சுற்றி அதை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் ட்ராவலே பண்ண வேணாம், அதை ஹோல்டு பண்ணவே வேணாம். எந்த எண்ணங்கள் வேணால் வரட்டுங்க. எண்ணங்கள்னால் மனுஷன் அப்படின்னா எண்ணங்கள் வருங்கிறத அக்செப்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு சினிமா பார்க்குற மாதிரி தேர்ட் பர்சனாக ஒரு ஆடியன்ஸாக நின்று அந்த எண்ணங்களை பார்த்துக்கிட்டே இருங்க. இது என்ன ஆகும்னாங்க, நீங்கள் பார்க்க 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 அந்த எண்ணங்களோட ஓட்டம் கம்மியாகும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். ரெண்டாவது டெக்னிக், இதை யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணலாம். ரெண்டாவது ஸ்டெப்பு நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். என்னென்னா, வர எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்கு இல்லைங்க, ஒரு நோட் எடுத்துக்கங்க, ஒரு பேனா எடுத்துக்கங்க. எந்த நெகட்டிவான எண்ணங்கள் வந்தாலும் ஜஸ்ட் எழுதிக்கிட்டே இருங்க. எப்படி எழுதணும்னா, யோசனை பண்ணி யோசனை பண்ணி எழுதக்கூடாதுங்க. அந்த எண்ணங்கள் வர வர அதுக்கு ஸ்பீடாக ஒரு டீச்சர் பாடம் நடத்தும் போது எப்படி நோட்ஸ் எடுப்பீங்களோ அதே மாதிரி உங்கள் பாஸ் சொல்லும்போது எப்படி எழுதுவீங்களோ அதே மாதிரி நோட் பண்ணிக்கிட்டே வாங்க. ஓகேங்களா? நோட் பண்ண நோட் பண்ண அந்த எண்ணங்களோட வேகம் கம்மியாகும். ஓகேங்களா? மூணாவது விஷயம், ரொம்ப சிம்பிளான விஷயம், அன்பு தியானம். அதாவது நம்மளாம் என்ன நினைக்கிறோம், ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். நம்ம ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். கணவன் மனைவியாக இருக்கலாம், மாமனார் மாமியாராக இருக்கலாம், ஒரு பிஸ்னஸ் செய்கிற இடத்துல ஓனருக்கும் உங்களுக்கும் ஒரு டிஸ்பியூட் இருக்கலாம், வேலை செய்கிற இடத்துல, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், இல்லை ஒரு சொத்து பிரச்சனை, ஒரு பிஸ்னஸில் லாஸு, இல்லை ஒரு உறவு முறை, இல்லை ஒரு ஹெல்த் இஷ்யூ, எதுவாக இருந்தாலும் நம்ம என்ன நினச்சிக்கிறோம், ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, அதனால தான் இப்படி நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க மேலே நம்ம தப்பு சொல்லிகிட்டே இருக்கிறோம். ஓகேங்களா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். அதில் நம்மளோட பங்கு 100% இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு உணருங்க. அக்செப்ட் பண்ண வேணாம். நம்ம பங்கு இல்லாமல் அந்த சூழ்நிலையே நடந்திருக்காதுங்கிறத ஃபஸ்ட்டு உணருங்க. அதுக்கு நான் என்ன செய்யணும்? I am sorry, God bless you. சிம்பிளாக I am sorry, God bless you சொன்னால் உங்களுக்கு ரிசல்ட் வராதுங்க. அந்த சூழ்நிலையை உங்கள் மனசு கேட்குற மாதிரி நீங்கள் சொல்லணும். என்ன சொல்லலாம்? இறைவனர்களால் இந்த சூழ்நிலையில் இந்த செயல்பாடில் சில சிறப்பு குறைவான விஷயங்களை நான் செஞ்சிட்டேன், I am extremely sorry அப்படின்னு சொல்லி அவங்க பேரை சொல்லி சொல்லுங்கள். அதே மாதிரி நீங்களும் வேணும்ன்ட்டு செய்யலைங்க, ஏதோ ஒரு சூழ்நிலையினால தான் பண்ணிட்டீங்க, காட் bless you அப்படின்னு சொல்லுங்கள். அதாவது I am sorry, God bless யூன்னு சிம்பிளாக சொல்கிறத விட நான் சொல்கிற வேர்டிங்ஸோடு நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா 100% நீங்கள் சொல்கிறத உங்கள் மனசு கேட்கும். ஸோ மனசு ஒன்ஸ் கேட்டதுன்னா உங்கள் பாசிட்டிவிட்டி, அதாவது நெகட்டிவிட்டியிலேருந்து ஒரு நியூட்ரல் ஸ்டேட்டுக்கு நீங்கள் வந்துடலாம். இந்த 3 ஸ்டெப்பில் எது உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை நீங்கள் செயல்படுத்துங்க. இல்லை 3 செயல்படுத்துறதா இருந்தாலும் செயல்படுத்துங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த 3ல் ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் செயல்படுத்தினா உங்கள் நெகட்டிவான மைண்ட் செட் நியூட்ரல் ஸ்டேட்டுக்கு இமீடியட்டாக வந்துடும். எவ்வளோ நேரம் சார் ஆகும் அப்படின்னா ஜஸ்ட் 24 ஹவர்ஸ் அதிகபட்சம் போதும். நீங்கள் இதை செயல்படுத்தி பாருங்கள். ஒன்றா லிசன் பண்ணுங்கள், என்னென்ன எண்ணங்கள் வருதோ அப்படியே ஆடியன்ஸாக நின்று கவனிங்க. ரெண்டாவது விஷயம், ஒரு நோட் எடுத்து என்னென்ன எண்ணங்கள் வருதோ எழுத ஆரம்பிங்க. மூணாவது, அன்பு தியானம் பண்ணுங்கள். I am sorry, God bless you. சிம்பிளாக சொன்னால் பத்தாதுங்க, நான் சொல்கிற மாதிரி அந்த சூழ்நிலையை சொல்லி நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா இந்த 3 விஷயங்களில் எதையோ ஒன்று செயல்படுத்துங்க. அட்லீஸ்ட் 2 செயல்படுத்துங்க, இல்லை 3ம் செயல்படுத்தணுன்னாலும் செயல்படுத்துங்க. சூப்பராக அந்த நெகட்டிவ் மைண்ட் செட்லேருந்து ஒரு நியூட்ரல் ஸ்டேட்டுக்கு ஜஸ்ட் 24 ஹவர்ஸில் நீங்கள் வந்துடலாம். இப்போ நான் நியூட்ரல் ஸ்டேட்டில் வந்துட்டேன் சார், இப்போ நான் எப்படி சார் பாசிட்டிவ் ஸ்டேட்டுக்கு போகிறது? ஏன்னா அந்த பாசிட்டிவ் ஸ்டேட்லேருந்து கேட்டால் தான் நம்ம தேவைகள் 100% நடந்தே தீரும். அதுக்கு ரெண்டே ஸ்டெப்புங்க. First step gratitude. கிராட்டிடியூட்னா என்னங்க? நன்றியுணர்வு. நம்ம வாழ்க்கையில் கிடைச்ச பணம், பொருள், நபருக்கு நன்றி சொல்லுங்கள். குறைஞ்ச பணமாக இருந்தாலும் பரவாயில்ல, அதிக பணமாக இருந்தாலும் சொல்லுங்கள். வந்த பணத்துக்கு ஃபஸ்ட்டு மரியாதையாக நன்றி உணர்வு சொல்லுங்கள். நம்மக்கிட்ட இருக்கிற பொருட்கள், சின்ன சின்ன பொருட்களாக இருக்கலாம், பெரிய பொருட்களாக இருக்கலாம். நம்ம கார் வச்சுருக்கலாம், டூ வீலர் வச்சுருக்கலாம், ஒரு வீடு வச்சுருக்கலாம், ஒரு ஸ்டவ் வச்சுருக்கலாம், ஒரு சட்டை வச்சுருக்கலாம், ஒரு சேர் வச்சுருக்கலாம், ஒரு செல்ஃபோன் வச்சுருக்கலாம். எந்த விஷயங்களாக இருந்தாலும் கிடைச்ச பொருளுக்கு நன்றி சொல்லுங்கள். ஒரு நகை வச்சுருக்கலாம், ஒரு சொத்து வச்சுருக்கலாம், ஃபஸ்ட்டு நன்றி சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில் கிடைச்ச நபர்கள், கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், குழந்தைகளாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், ரிலேட்டிவ்ஸாக இருக்கலாம், ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு நன்றி சொல்லுங்கள். இந்த கிராட்டிடியூட் தாங்க உங்களை அடுத்த ஸ்டெப்புக்கு கொண்டு போகும். ஓகேங்களா? மூணாவது விஷயம், ஃபஸ்ட்டு 3 விஷயம் சொல்லிட்டேன், அதில் ஏதோ ஒன்று செய்யுங்கன்னு சொல்லிட்டேன். ரெண்டாவது விஷயங்கள், இப்போ நான் அந்த ஸ்டேட்டுக்கு வந்துட்டீங்க, அந்த நியூட்ரல் ஸ்டேட்டுக்கு வந்ததுக்கப்புறமா கிராட்டிடியூடாக இருங்க. கடைசி அஃபர்மேஷன், பிரார்த்தனை. இப்போ நீங்கள் அஃபர்மேஷன் பண்ணுங்கள். ஏன்னா இந்த ஸ்டேட்டில் உங்கள் மனசு எதை சொன்னாலும் அக்செப்ட் பண்ணும். அதாவது ஃபஸ்ட்டு நீங்கள் இருந்த ஸ்டேட்டில் அந்த நெகட்டிவ் தாட் நிறையா இருக்கும் பொழுது நீங்கள் எதை சொன்னாலும் உங்கள் மனசை அக்செப்ட் பண்ணாது. ஆனால் இந்த நேரத்தில் இந்த நியூட்ரல் ஸ்டேட்டுக்கு வந்ததுக்கப்புறம், கிராட்டிடியூடுக்கு அப்புறம் உங்கள் தேவைகள் எதுவாக இருந்தாலும் என்ன தேவையோ அதை 100% நீங்கள் கேட்கலாம். அதே மாதிரி ஆப்போசிட்டில் இருந்தவங்க மேலே கோவங்கள், வருத்தங்கள், வேதனைகள் இருந்தாலும் அவர்கள் செய்த நல்ல விஷயங்களை உங்களால் ரெக்கக்னைஸ் பண்ண முடியும். ஆனால் அந்த ஸ்டேட்டில், ஃபஸ்ட்டு இருந்த ஸ்டேட்டில் உங்களால் ரெக்கக்னைஸ் பண்ண முடியாது. ஏன்னா அந்த 24 ஹவர்ஸ்க்குள்ளே இந்த ப்ராசஸ் எப்போ அந்த நியூட்ரலுக்கு நம்ம மனசு வருதோ அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன தேவையோ பாசிட்டிவாக நீங்கள் கேட்க முடியும்.
ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு ஒரு நல்ல வேலை வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா பாசிட்டிவான அஃபர்மேஷன் போடுங்க, உங்கள் மனசை அக்செப்ட் பண்ணிக்கும். ஓகேங்களா? எப்படி கேட்கலாம்? இறைவன் அருளால் நான் சந்தோஷப்படுற மாதிரி எனக்கு ஒரு அற்புதமான வேலை, நல்ல வருமானத்தோட கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த இறைவன் சிறப்பாக எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, இறைவனுக்கு நன்றி அப்படின்னு நீங்கள் அஃபர்மேஷன் போடுங்க. உங்கள் மனசு கேட்கும், வேலை கிடைக்கும். புரியுதுங்களா? அதே மாதிரி ஒரு பிஸ்னஸில் நல்ல வருமானம் வரணும்னு சொன்னால், இறைவன் அருளால் எனக்கு ஒரு அற்புதமான தொழில், நல்ல வருமானத்தோட கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த இறைவன் அல்லது எனக்கு மேலே இருக்கிற சக்தி அற்புதமாக கொடுத்துட்டே இருக்குது, நான் ரொம்ப சந்தோஷமாக செயல்படுத்துகிறேன், இறைவனுக்கு நன்றின்னு சொல்லுங்கள். 100% வருமானம் வரும். ஒரு திருமணம் ஆகணும்னா என் திருமண விஷயத்தில் எது நடந்தால் நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பேனோ அந்த சூழ்நிலையை இந்த இறைவன் எனக்கு சிறப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு நீங்கள் பாசிட்டிவான அஃபர்மேஷனை கேளுங்க. இந்த ஸ்டேட்டில், இந்த நியூட்ரல் ஸ்டேட்லேருந்து நீங்கள் கிராட்டிடியூடாக அஃபர்மேஷன் போட்டிங்கன்னா 100% உங்கள் மனசு பாசிட்டிவாக தான் இருக்கும். என்ன கேட்குறீங்களோ நடந்தே தீரும். அந்த கதை ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன கேட்டாலும் கிடைச்சது இல்லைங்க. அவனுக்கு காற்று கிடைச்சது, உணவு கிடைச்சது, தூக்கம் கிடைச்சது, பணியாளர்கள் கிடைச்சாங்க. ஸோ நல்ல விஷயங்களை அந்த பாசிட்டிவான மைண்ட் செட்லேருந்து கேட்கும் பொழுது 100% கிடைத்தே தீரும். ஏன்னா அவன் எப்போ பயந்தானோ அந்த பயம் வரும் பொழுது சிங்கம் வந்துடும் நினச்சான், செத்து போயிட்டான். ஸோ இந்த ஸ்டேட்டில் நீங்கள் இருந்தீங்கன்னா, இந்த பாசிட்டிவான மைண்ட் செட்டில் நியூட்ரல் ஸ்டேட்லேருந்து இந்த பாசிட்டிவ் ஸ்டேட்டுக்கு வந்தீங்கன்னா பயம், பதட்டம், அந்த ஒரு போராட்டம் நம்மக்கிட்ட இருக்காது. ஸோ பயம் இல்லாமல் இருக்கும் பொழுது உங்கள் தேவைகளை 100% நான் சொல்கிற மாதிரி அந்த நன்றியுணர்வோட அஃபர்மேஷன் பண்ணுங்கள், உங்கள் தேவைகளை தட்டி தூக்கலாம். இது நடந்தே தீருங்க. இதை செயல்படுத்துறதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள், கேள்விகள் இருந்தால் என்னுடைய WhatsApp number 9080274280 voice message பண்ணுங்கள். கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. டைம் ஸ்லாட் கொடுக்குறேன், நலமாக பேசலாம். சிறப்பாக இந்த ஒரு வீடியோ போதுங்க. உங்கள் வாழ்க்கையில் அந்த நெகட்டிவ் ஸ்டேட்லேருந்து நார்மல் மைண்ட் ஸ்டேட்டுக்கு வந்து ஈஸியாக பாசிட்டிவ் ஸ்டேட்டுக்கு நீங்கள் வந்துடலாம். அந்த ஸ்டேட்லேருந்து நீங்கள் என்ன கேட்குறீங்களோ, இந்த மனசு என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுதோ, இந்த பிரபஞ்சம் நமக்கு மேலே இருக்கிற சக்தி கொடுத்தே தீரும். சிறப்பாக செயல்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.